நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். மட்டக்களப்பு எல்லை கிராமமான வடமுனை பிரதேசத்தில் வீடு ஒன்றை காட்டு யானை தாக்கியதில் வீடு இடிந்து விழுந்ததை அடுத்து கணவன் மனைவி தெய்வாதீனமாக உயிர் தப்பி அங்கிருந்து தப்பி ஓடிய சம்பவம் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கிராண்ட் பிரதேச செயலக பிரிவில் உள்ள வடமுனை எல்பி கிராமத்தினுள் திங்கட்கிழமை காட்டு யானை வீடு ஒன்றை தாக்கியதை அடுத்து வீட்டின் ஒரு பகுதி சுவர் இடிந்து விழுந்ததை அடுத்து நித்திரையிலிருந்த கணவன் மனைவி தெய்வாதீனமாக உயிர் தப்பி அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதேவேளை குறித்த பிரதேசத்தில் கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் மின்சார தூண்கள் சரிந்து விழுந்துள்ளதை அடுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் காட்டு யானை ஊருக்குள் புகுந்துள்ளதுடன் குறித்த கிராமத்தில் மீள்குடியேறியுள்ள சுமார் நானூறு குடும்பங்கள் யானைகளால் இருந்து தமது உயிரை காப்பாற்ற தினம் தினம் போராடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார்.
ஓ வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கமாக இருக்கிறது இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களை இலங்கைக்கான இந்திய துணை தூ இந்திய தூதுவர் அவர்கள் சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பு ஆக்கபூர்வமானதாகவும் எதிர்கால கடற்றொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையை சுமூகமாக நல்லெண்ணிய அடிப்படையிலே தீர்த்து இலங்கை கடலுக்கு பொருத்தமற்ற இழுவை மடியை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெறுவதற்கு ஏதுவாக இந்த சந்திப்பு அமைய வேண்டும் என்று கடற்தொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் ஊடாக எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைக்கும் எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுவதையும் நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கத்தோடு ஏற்பட்டிருக்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வை இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்ற செய்தியை வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சருக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சினை சுமூகமாக ஆக்கப்பூர்வமாக தீர்ப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தையிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடையே இருக்கின்றது. அதனை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம்.
மாற்றாற்றலுடையவர்கள் ஒருபோதும் நிவாரணம் தருமாறு எங்களை அணுகுவதில்லை. அவர்கள் தங்கள் சொந்த காலில் நிற்பதையே விரும்புகின்றார்கள். இதை சிறந்தொரு முன்னுதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மாற்றாற்றலுடையோர் தினமும் புதுப்பிரவாகம் நூல் வெளியீடும் யாழ்ப்பாண பிரதேச செயலக திறந்தவெளி அரங்கில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. பிரதேச செயலர் சுதர்சன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக ஆளுநர் என் வேதநாயகனும் சிறப்பு விருந்தினராக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராமும் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு அந்த நிவாரணம் தேவையில்லை. அவர்கள் அதை கனதானம் கனதனம் அதைத்தான் சொல்வார்கள். எங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை, உதவி தேவையில்லை, எங்களுக்கு எங்களுடைய சுய முயற்சியிலே தாங்கள் நிற்க வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம் என்று அடிக்கடி வந்து கதைப்பார்கள். அவ்வளவுக்கு அவர்கள் அந்த மற்றவர்கள் எல்லா வளங்கள் இருந்தும் எல்லா அங்கமும் இயங்கக்கூடியவர்களாக இருந்தும் பல பேர் இன்று அப்படி இல்லை. அவர்கள் என்ன என்றால் சு சுகமாக இருந்து கொண்டு இங்கே நிவாரணம் பெறலாம் என்று யோசிக்கிறார்களே தவிர வேலை செய்து கடின உழைப்பு செய்து நாங்கள் உழைக்க வேண்டும் என்று யோசிக்க இல்லை. குறை இப்போ அது குறைஞ்சு கொண்டு வருது. அந்த.
காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க நேற்று அதிகாலை பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பதினெட்டு இந்திய மீனவர்களையும் யாழ்ப்பாணம் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி கிருசாந்தன் பொன்னுத்துரை மீனவர்களை வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சாவகச்சேரி நகர சபையின் எல்லைக்குட்பட்ட கச்சாய் ஊர் எல்லை பகுதியில் இளைஞர்கள் மற்றும் நகர சபையின் வழிகாட்டுதலுடன் வெள்ள நீர் இரு நாட்களுக்கு மேலாக வெளியேற்றப்பட்டு வருகின்றது. கச்சா ஊர் எல்லை ஐநூற்றி இருபத்தி மூன்றாம் படையணி முகாம் அண்மையாக அமைந்துள்ள சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த வெள்ள வடிகால் நகர சபையின் அனுமதியுடன் பிரதேச இளைஞர்களின் பங்களிப்புடன் முன்மாதிரியாக கடலுக்கு வெளியேற்றப்பட்டு வருகின்றது. கடந்த மூன்று நாட்களாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் வெள்ளம் குறைவடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரயில் கடவையை கடக்க முற்பட்ட கார் ஒன்றின் மீது ரயில் மோதிய விபத்தில் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் காரில் பயணித்த நால்வர் படுகாயமடைந்து காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலி சுதர்மாராம விகாரைக்கு அருகிலுள்ள பாதுகாப்பற்ற ரயில் கடவையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த நால்வரில் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த ரயிலுடன் கார் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் விண்ணப்பித்த குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பங்களை அனுப்ப தேவையில்லை என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் நலன்புரி நன்மைகள் சபை கூறுகிறது. குறித்த குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கனவே அமைப்பில் உள்ளிடப்பட்டுள்ளதாக நலன்புரி பலன்கள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் ஒன்பது வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் சுகவீனமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட காட்டு யானை நேற்றைய தினம் மரணம் அடைந்ததாக வவுனியா மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா குடாகச்சக்கொடி வயல்வெளியில் சுகையினம் காரணமாக வீழ்ந்து கிடந்த யானையினை வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்களால் மீட்கப்பட்டு கடந்த ஐந்து நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையிலேயே குறித்த யானை மரணம் அடைந்துள்ளது. இதேவேளை குறித்த யானையின் மரணம் தொடர்பான உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அது தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று இ பி டி பியின் கட்சி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி பீடமேறியுள்ள தற்போதைய அரசால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசமைப்பில் பதிமூன்றாம் திருத்த சட்டம் நீக்கப்படும் என்று ஆளுங்கட்சி முக்கியஸ்தர்களுள் ஒருவரான டில்வின் சில்வாவினால் அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இ பி டி பியின் கட்சி செயலாளர் நாயகத்தால் குறித்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் பிரதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திக்வெல பம்பரந்த சுனாமி கிராமத்தில் வைத்து நேற்றிரவு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
திக்வெல்ல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி திக்வெல்ல வலஸ்கம வீதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரதான சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது வீட்டின் சமையல் அறைக்கு பின்னால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குண்டு துளைக்காத பாதுகாப்பு ஆடைகள் உள்ளிட்டவைகள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இதற்கு முன்னர் இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்றவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை இன்று புதன்கிழமை முதல் மீள ஆரம்பமாகியுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகளால் உயர்தர பரீட்சை இரண்டு சந்தர்ப்பங்களில் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் இன்று புதன்கிழமை முதல் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள கால அட்டவணைக்கு அமைய பரீட்சை நடத்தப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி முதல் முப்பத்தி ஓராம் திகதி வரை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையால் இனி பெரிய அரசு துறையை கொண்டிருக்க முடியாது எனவும் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை விரைவில் குறைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமோ தெரிவித்துள்ளார். திரைசேரியால் தற்போது மேற்கொள்ளப்படும் செலவினங்களை எதிர்காலத்தில் தாங்க முடியாது என தெரிவித்த அவர், நாட்டில் தற்போது காணப்படும் சுமார் பதிமூன்று லட்சம் அரசு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை எதிர்காலத்தில் ஏழரை லட்சமாக குறைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பயணி ஒருவருக்கு பயணச்சீட்டு வழங்காத பஸ் நடத்துனர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மத்திய மாகாண தனியார் போக்குவரத்து அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட வீதி போக்குவரத்து தனியார் பேருந்து வண்டி நடத்துனர் ஒருவர் பயணி ஒருவருக்கு டிக்கெட் வழங்காது இருந்ததுடன் அவரை தூற்றியதாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து மேற்படி நடத்துனரை போக்குவரத்து அதிகார சபை பணி நீக்கம் செய்துள்ளது. மாவனல்லை பல்கலைக்கழகத்தின் மாதிரி மருத்துவ பகுதியில் உள்ள மருத்துவ செடியின் பழங்களை சாப்பிட்டதாக கூறப்படும் எட்டு மாணவர்கள் வாந்தி மற்றும் பேதி காரணமாக மாவனல்லை ஆரம்ப வைத்தியசாலையில் நேற்று பிற்பகல் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. காலை பத்து முப்பது மணியளவில் மரத்திலிருந்து பழங்களை பறித்து சாப்பிட்டதாகவும் பாடசாலை முடித்து வீடு திரும்பிய மாணவர்கள் வாந்தி பேதி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பதினெட்டு இந்திய மீனவர்களையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த பதினெட்டு இந்திய மீனவர்களும் இலங்கை கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். அதன்போது மீன்பிடி படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் ஹயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். பின்னர் குறித்த மீனவர்கள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களுக்கு பெரும் செலவுகளை ஏற்படுத்தும் சொகுசு வாகனங்களை முறையாக அகற்றுவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் சில சொகுசு வாகனங்களின் பராமரிப்பு மற்றும் எரிபொருளுக்காக ஏற்படும் அதிக செலவினை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சொகுசு வாகனங்களை அப்புறப்படுத்துவது பொருளாதார ரீதியில் அதிக பலன் அளிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கிரிந்திவெல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹெந்தலந்த பிரதேசத்தில் கோழிப்பண்ணையொன்றில் பணிபுரிந்த நபரொருவர் நேற்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். கோழிப்பண்ணையை சுத்தம் செய்யும் போது இவ்வாறு மின்சாரம் தாக்கியுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் நாற்பத்தி எட்டு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிந்துவெல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.